வணக்கம் நண்பர்களே. ஆஸ்திரேலியா மற்றும் நியூ கினியாவுடைய வெப்பமண்டல மழைக்காடுகளுடைய ஆழத்துல ஒரு பழங்கால உயிரினம் இன்னைக்கும் சுத்தி திரியுது. இதை பார்த்தா ஏதோ டைனோசர் யுகத்திலிருந்து வெளிவந்துருச்சோன்னு தோணும். இயற்கையான தலைக்கவசத்தோட இதை பக்கத்துல பார்த்தாலே யாருக்கும் அச்சமும் நடுக்கமும் வரும். பலர் இத இறகுகள் கொண்ட ராட்சசன்னே சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, உலகின் மிக ஆபத்தான பறவையும் இதுதான். ஆமாங்க, நான் கேசவரியை பத்தி தான் சொல்றேன். இன்னைக்கு வனமும் வானமும்ல கேசவருடைய மர்மமான வாழ்க்கை, வரலாற்றுக்கு முந்தைய உயிரினத்துடைய தோற்றம், மேலும் நம்ப முடியாத பல தகவல்களை பார்ப்போம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க.
கேசவாரி பறவைகள் எமுக்கள், தீக்கோழிகள், ரியாக்கள் மற்றும் கிவிகளோட சேர்ந்து ரேட்டைட்ஸ்னு அழைக்கப்படுற பறக்க முடியாத பறவைகளுடைய இனக்குழுவை சார்ந்தது. இவற்றோட மூதாதையர்கள் 60 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு டைனோசர்கள் மறைந்து சிறிது காலத்திலேயே இந்த பூமியில தோன்றுச்சுன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்த பறவை இனம் பழமையானது. மேலும் இவற்றோட தோற்ற அம்சங்கள் இன்னும் வரலாற்றுக்கு முந்தைய காலத்தோட குறிப்புகளை கொண்டிருக்கு. ஓடுறதுக்கு தடிமனான கால்கள், பாதுகாப்புக்கான சக்தி வாய்ந்த நகங்கள் மற்றும் இவற்றோட தலைக்கு மேல கொம்புகள் போன்று இருக்கிற ஒரு புடைப்பு. உண்மையிலே பல ஆராய்ச்சியாளர்கள் கேசவாரிகள் மற்றும் சில தேரோபாட் டைனாசர்களுக்கு இடையே இருக்கிற ஒற்றுமைகளை ஒப்பிட்டு ஆய்வுகள் செஞ்சிருக்காங்க. கேசவாரிகளை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. சதன் கேசவாரி, நார்தன் கேசவாரி மற்றும் டார்ஃப் கேசவாரி. அதாவது தெற்கு கேசவாரி, வடக்கு கேசவாரி மற்றும் குள்ள கேசவாரின்னு மூணு வகையாக பிரிக்கிறாங்க. இதில் பொதுவாக எளிதாக பார்க்கக்கூடியது தெற்கு கேசவாரி தான். இது 2 மீட்டர் வரை உயரமும் 60 கிலோகிராமுக்கு மேலே எடையும் இருக்குது. உலகின் இரண்டாவது கனமான பறவை, அதாவது தீக்கோழிக்கு அடுத்தபடியாக பெரிய பறவை இதுதான். சதன் கேசவாரிகள் 1752 தான் அறிவியல் ரீதியாக விவரிக்கப்பட்டு பெயர் கொடுக்கப்பட்டது. இது தெற்கு கினியா, வடக்கு ஆஸ்திரேலியா மற்றும் அரு தீவுகளில் காணப்படுது. இன்னைக்கு 10,000த்துல இருந்து 20,000 சதன் கேசவாரிகள் இருக்கும்னு கணக்கிடப்பட்டிருக்கு. ஆனால் இவற்றோட எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டே வருதுங்கிறது மகிழ்ச்சியான செய்தி. நார்த்தன் கேசவாரிகள் 1860 தான் கண்டுபிடிக்கப்பட்டது. வடக்கு மற்றும் மேற்கு நியூ கினியா மற்றும் யாப்பன் பகுதிகளில் இருக்கிற தாழ் நிலங்களில் தான் இவை அதிகமாக வாழுது. கழுத்து பகுதியில் தங்க நிற தோல் இருக்கிறதால இவற்றை கோல்டன் நெக்டு கேசவாரின்னு அழைக்கிறாங்க. இன்னைக்கு 15,000க்கும் குறைவான நார்த்தன் கேசவாரிகளே எஞ்சி இருக்கு. மேலும் இவற்றோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருதுங்கிறது கவலை அளிக்கிற ஒன்று.
டார்ஃப் கேசவாரிகள் 1857ஆம் ஆண்டில் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. இவற்றோட எண்ணிக்கை உறுதியாக தெரியாட்டினாலும் இது பொதுவாக அரிதான ஒன்றாவே பார்க்கப்படுது. மத்திய நியூகினியா பகுதியிலேயே இது காணப்படுது. டார்ஃப் கேசவாரிகள் தான் இன்னைக்கு இருக்கிற கேசவாரிகள்லையே சின்ன உருவம் கொண்ட கேசவாரி. இதை விட சிறிய உருவம் கொண்ட பிக்மி கேசவாரிகள் இந்த உலகத்தில் இருந்து முற்றிலுமாக அழிஞ்சிடுச்சு. இதோட தனித்துவமான அம்சமே தலைக்கு மேலே இருக்கிற புடைப்பு தாங்க. இந்த எலும்பு தலைக்கவசம் கெராட்டினால பூசப்பட்டிருக்குன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஆனால் இன்னும் அதோட பயன்பாட்டை பற்றி உறுதியான கருத்து எட்டப்படலை. அடர்த்தியான தாவரங்களை ஊடுருவி செல்ல பயன்படுதா, ஒளிப்பெருக்கத்துக்காக பயன்படுதா, அல்லது துணையை ஈர்க்கிறதுக்காக பயன்படுதான்னு அறுதியிட்டு கூற முடியலை. அவற்றோட கண்கவர் நீல தோல், பிரகாசமான சிவப்பு நிறத்துல தாடி போன்ற வேட்டில்ஸ் மற்றும் கருப்பு இறகுகள் இந்த கலவை ஒரு அச்சுறுத்தும் தோற்றத்தை கொடுக்குதுங்க. ஆனால் உண்மையில் இவற்றுடைய கால்கள் தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒன்று. ஒவ்வொரு கால்லையும் 12 சென்டிமீட்டர் நீளம் கொண்ட ஒரு கத்தி போன்ற நகத்தை கொண்டிருக்கு. இதோட வேகமான தாக்குதல் மனிதர்களுக்கு மரணத்தை கூட ஏற்படுத்தும்.
கேசவாரிஸ் கூச்ச சுபாவம் கொண்ட ஒரு பறவை. பெரிய உருவம் கொண்டிருந்தாலும் எளிதில் புரிஞ்சு கொள்ள முடியாத,
கண்ணுக்கு தெரியாமலேயே அடர்ந்த புதர்களுக்கிடையே சத்தம் இல்லாமல் நகரக்கூடியது.
ஆனால் அச்சுறுத்தப்படும் போது இவற்றோட வேகம் வியக்கத்தக்கது. மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது. மேலும் சிரமமே இல்லாமல் 1.5 மீட்டர் தூரம் தாண்டக்கூடியது.
கேசவாரிகள் பழங்களையே உண்டு வாழக்கூடியது. இவை 150க்கும் மேற்பட்ட வெவ்வேறு தாவர இனங்களை உட்கொள்ளுது. மனிதர்களுக்கு நச்சுத்தன்மையுள்ள சில பழங்களை கூட முழுமையாக விழுங்கக்கூடியது. இதனால் அப்பகுதி மழைக்காடுகளுடைய கதாநாயகனே கேசவாரிகள் தாங்க. பல மரங்கள் தங்கள் விதை பரவலுக்கு கேசவாரிகளையே நம்பியிருக்கு. இப்படி விதைகளை ஊட்டச்சத்து மிக்க எச்சங்களாக மாற்றி பல கிலோமீட்டர் தூரத்துக்கு பரவ செய்யுது. கேசவாரிகள் இல்லாமல் பல கினியா மற்றும் ஆஸ்திரேலியா மலைக்காட்டு தாவரங்கள் இனப்பெருக்கம் செய்ய போராடுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. மொத்தத்தில் கேசவாரிகள் அந்த சுற்றுச்சூழல் அமைப்போட உயிர் நாடியாக இருக்கு. இனச்சேர்க்கை காலம் தவிர கேசவாரிகள் பெரும்பாலும் தனிமையிலேயே வாழுது. பெண் பறவைகள் பெரியதாகவும் பிரகாசமான நிறத்தோடையும் இருக்கும். ஆண் பறவைகளை இவைகளே தேர்ந்தெடுக்குது. இனச்சேர்க்கைக்கு பிறகு பெண் பறவை 3லிருந்து 5 பெரிய பச்சை நிற முட்டைகளை இடுது. ஒன்னொன்னும் சுமார் 600 கிராம் எடையுள்ளதாக இருக்கும்.
அந்த தருணத்திலிருந்து மொத்த பொறுப்பையும் ஆண் பறவை தான் ஏற்குது. முட்டைகளை சுமார் 50 நாட்கள் வரை அடை காத்து அவற்றை கடுமையாக பாதுகாக்குது. குஞ்சுகள் பொரிச்ச பிறகும் ஆண் பறவைகள் தான் குஞ்சுகளை 9 மாதங்கள் வரை பாதுகாத்து அவற்றுக்கு உயிர் வாழும் திறன்களையும் கற்றுக் கொடுக்குது. கேசவாரிகள் இயற்கையாகவே ஆக்ரோஷமானவை இல்லை. ஆனால் அவை முடக்கப்பட்டாலோ, கோபத்தால் தூண்டப்பட்டாலோ அல்லது குஞ்சுகளை பாதுகாத்தாலோ தங்களை தற்காத்து கொள்ள அப்படி நடந்துக்கும். கேசவாரிகள் கால்களால் உதைக்கிறது ரொம்பவே பிரபலமானது. தசைநார் கால்களால் சட்டுன்னு வேகமாக இயக்கக்கூடியது மற்றும் அந்த கொடிய நகத்தினால தாக்கப்படுறது கடுமையான காயங்களை அல்லது மரணத்தை கூட ஏற்படுத்தும். இதனால தான் இவற்றிடம் இருந்து தள்ளி இருக்க சொல்கிற எச்சரிக்கை பலகைகளை இவற்றோட வாழ்விடங்களில் நீங்கள் பார்க்க முடியும். கேசவாரிகளுக்கு உணவளிப்பது மக்களுக்கு மட்டும் இல்லைங்க, பறவைகளுக்கு கூட ஆபத்தானது தான். அப்படி செய்கிறதால அது மக்கள் வசிக்கிற பகுதிகளுக்கு அணுக ஊக்குவிக்குது. மொத்தத்தில் கேசவாரிகள்கிட்ட இருந்து தள்ளியே இருக்கிறது ரொம்பவே முக்கியமானதுங்க. 1958 புகழ்பெற்ற பறவையியலாளர் ஏர்னஸ்ட் தாமஸ் கில்லியார்டு எழுதிய living birds of the world புத்தகத்தில் கேசவாரிகளை பற்றி குறிப்பிட்டிருக்காரு. அதாவது 3 கால் விரல்களோட உட்புறம் அல்லது இரண்டாவது விரல்களில் ஒரு நீண்ட நேரான கொலைகார ஆணி போன்ற நகம் பொருத்தப்பட்டிருக்குன்னு குறிப்பிடுறாரு. இதை கொண்டு ஒரு கையை துண்டிக்கவோ அல்லது வயிற்றை எளிதாக கிழிக்கவோ முடியும். இந்த பறவையால் பூர்வீகவாசிகள் கொல்லப்பட்டதற்கான பல சான்றுகள் இருக்குன்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. இது மட்டும் இல்லைங்க, உலக போரின் போது ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து பகுதிகளில் இருந்த வீரர்களுக்கு இந்த பறவை கிட்ட எச்சரிக்கையாக இருக்க சொல்லி வலியுறுத்தியிருக்காங்க. 2003 நடந்த ஒரு ஆய்வின்படி 221 கேசவாரி தாக்குதல் சம்பவங்கள் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் 150 சம்பவங்களில் மனிதர்கள் தாக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக 1926 ஒரு 16 வயது சிறுவன் கேசவாரியால் தாக்கப்பட்டு உயிரிழந்துட்டான். அதே மாதிரி 1995 தான் வளர்த்த கேசவாரியாலேயே தாக்கப்பட்டு ஒரு முதியவர் உயிரிழந்துட்டார். இப்படி பல காரணங்கள்னால உலகத்தில் ரொம்ப ஆபத்தான பறவையாக கேசவாரி இருக்குங்க. கேசவாரிகளுக்கு Papua New Guinea, Australia, Indonesia, Mozambique, Guinea Bissau போன்ற நாடுகள் தபால் தலைகளை வெளியிட்டிருக்காங்க. அதே போல் பப்புவா நியூகினியா, ஆஸ்திரேலியா மற்றும் துவாலு போன்ற நாடுகள் நாணயங்களை வெளியிட்டிருக்காங்க.
கேசவாரிகள் பல அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளுது. குறிப்பாக காடழிப்பு, வாகன மோதல்கள், நாய் தாக்குதல்கள் மற்றும் வாழ்விட இழப்பு. கேசவாரிகள் IUCN பட்டியலில் பாதிக்கப்படக்கூடிய உயிரினங்களாக வகைப்படுத்தப்பட்டிருக்கு. மழைக்காடு தாழ்வாரங்களை பாதுகாப்பது, பொதுமக்களுக்கு போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்துறது மற்றும் கேசவாரிகள் வாழ்விடங்களில் சாலை விபத்துகளை தடுக்கிறது மூலமாக இந்த வித்தியாசமான மற்றும் முக்கியமான இனத்தை பாதுகாக்க முடியும். காப்பாற்றப்படும் ஒவ்வொரு கேசவாரியும் அந்த இனத்துக்கு மட்டும் இல்லைங்க, அவை வாழ்கிற மழைக்காடு சுற்றுச்சூழல் அமைப்பிற்கும் வெற்றியை கொண்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலோட தொடர்ச்சியான பதிவுகளையும் பாருங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள்கிட்ட இந்த வீடியோவையும் பகிருங்க. மீண்டும் ஒரு வித்தியாசமான உயிரினத்தோட உங்களை சீக்கிரமே சந்திக்கிறேன்.